இன்னைக்கு கொடை மழை வேயே கொடை மழை வேயே என்ன பெத்த அப்பா குறையாற தண்ணி வர. இந்த குறையாத்து தண்ணியிலே இங்கே வெத்த கோயில நனைஞ்சு வந்தா என்ன கொந்தையுணர்த்திடும்ப கோடி பட்டை கட்டிடும்ப கோயிலாறு நாத்தங்களும்ப. ஆயா நீங்க கண் மறைஞ்ச நலியலா கொந்தையுணர்த்தவில்லை கொடி பட்டு கட்டவில்லை நான் கோயிலாறு நாத்தங்களே. அன்னைக்கும் மாசி மழை வேயே இன்னும் பெத்த அம்மா மரளவு தண்ணி வர. இன்னும் மரளவு தண்ணியிலே நீ வெத்த மக மயிலா நனைஞ்சு வந்தா என்ன மாய்த்த உணர்த்திடும்ப மறு செல மாத்திடும்ப மறுகரு தங்களும்ப. நீங்க கண்மரஞ்சனாலியலா மாய்த்த உணர்த்தவில்லை மறு செல மாத்தவில்லை மறுகருண தங்களம்மா. அயானைக்கு துட்டு கரு வெள்ளி வாங்கி தூரத்தாரோட்டு போட்டு தூரத்தா உம்மகளும் தூணு சேர்ந்த மண்ண வேணும் தூருசாவே வந்த மின்னா. எங்களுக்கு துட்டு தாடுங்களாச்சோ துளசி மாடம் தங்களாச்சோ துட்டை தயவு பண்ணி துளசி மாட ராசி பண்ணி என்ன பெத்த அம்மா நீ பெத்த மகனான் துயரம் சொல்ல வரதப்ப. அம்மானைக்கு காசு கரு வெள்ளி வாங்கி கரத்தாரோட்டு போட்டு கரத்தார் மகளும் காணு சேர்ந்த மண்ண வேணும் உங்க வாச காடு சாவே வந்தேன்னா. ஏமா எனக்கு கல்லு தாடுங்களாச்சோ காசி மாடம் தங்களாச்சோ அம்மா நங்கல்ல தயவு பண்ணி காசி மாட ராசி பண்ணி என்ன பெத்த அம்மா உங்க வாசனங்காசிட்ட சொல்ல வரதப்ப.
மாதிர சதிர கல்லு என்ன பெத்த அம்மா மாதாவி காயத்தவாலி நாங்க மாதிச்சா இடம் இருக்க மலையிடம் அமெரிக்க மனு நுழையாத மதுவில இந்தல்லுனியே. மானம் மனுக்கு திணி வச்சு முன்னவர்க்கும் செய்தி சொல்லி நீ வெத்த மகனும் மாதவர தமு சந்தே மாதாளிக்கு வச்ச மண்ணேனு அண்ணியந்தே. யானைக்கு கோட்டை சாதிர கல்லு நீ வெத்த மக கோயிலாதி கோயத்தவாலி மக குறிச்ச இடம் இருக்கோ கொண்டானையம் அமெரிக்கோ குதிரை நுழையாத குடவுல இந்தல்லுனியே. அயானங்குதிரைக்கு தீனி வச்சு குழந்தைய பலமத்தி கோவிலர்க்கும் செய்தி சொல்லி நீ வெத்த மக கோயில வர தமு சந்தே கோயிலாளுக்கு வச்ச கோவிலரு அண்ணியந்தே.